ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தோட பெயர் சந்திரபுரம். அந்த கிராமத்துல மக்கள் எல்லாரும் அமைதியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கிராமத்துல ஒரு மர்மமான திருட்டு ஒன்று நடந்துட்டு இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வீட்டில் திருட்டு நடந்துக்கிட்டே இருந்தது. மக்கள்லாம் ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. இது எல்லாத்தையும் யார் திருடியிருப்பாங்கன்னு ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாங்க. எப்படியாவது இந்த திருடன் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு. அதே ஊர்ல கண்ணன் என்ற ஒரு புத்திசாலி பையன் இருந்தான்.
நம்ம ஊருக்கு வர திருடனை இன்னைக்கு நைட்டு திருட விடாம எப்படியாவது நம்ம புடிச்சே ஆகணும்.
தன்னோட வீட்டு கதவுல ஒரு மணியை கட்டி வச்சிருந்தான். திருடன் வந்தா இந்த சத்தத்தை வச்சு அவனை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு. கண்ணன் அன்று இரவு தூங்காமல் காத்து கொண்டிருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு மணி சத்தம் கேட்டுச்சு. மெதுவாக ஒரு மனிதன் வீட்டுக்குள் நுழைந்தான். கண்ணன் திருடன் என்று சத்தமாக கத்தினான். திருடன் பயந்து வேகமாக ஓட ஆரம்பித்தான். திருடனை பார்த்ததும் ஊருக்குள்ள திருடன் வந்திருக்கான்னு கண்ணன் ரொம்ப சத்தமா கத்துனான். இதை கேட்டதும் திருடன் பயந்து வேகமா ஓட ஆரம்பிச்சான். கண்ணன் தைரியமாக அவனை துரத்திக்கிட்டே ஓடினான். அந்த ஊரோட தெருக்கள் எல்லாம் ரொம்ப இருட்டா இருந்தது. அந்த இருட்டுலையும் பயப்படாம திருடனை துரத்திக்கிட்டே ஓடினான். அந்த தெருக்குள்ள ஒரு பெரிய தடி ஒண்ணு கிடைச்சது. அந்த தடியை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி திருடனை அடிச்சிட்டான். அந்த வலியும் தாங்கிக்கிட்டு திருடன் திரும்பவும் எழுந்து ஓட ஆரம்பிச்சிட்டான். திருடன் ஒரு பழைய குடிசைக்குள் ஓடி மறைந்தான். கண்ணனும் பயப்படாம அந்த குடிசைக்குள்ள மெதுவா எட்டி பார்த்தான். அந்த குடிசைக்குள்ள திருடன் பயங்கரமாலாம் இல்ல, ரொம்ப சோகமா சோர்ந்து போய் உக்காந்துட்டு இருந்தான். திருடன் பக்கத்துல அவங்களோட மனைவி ரொம்ப உடம்பு சரியில்லாம படுத்துக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்துல ஒரு சின்ன குழந்தையும் ரொம்ப பசியோட உக்காந்துட்டு இருந்தது. இந்த குடும்பத்தை பார்த்ததும் கண்ணனோட கோபம்லாம் குறைய ஆரம்பிச்சது. திருடன் கண்ணனிடம் சொன்னான், நான் ரொம்ப கெட்டவெல்லாம் இல்லை பையா, என் குடும்பத்துக்காக தான் நான் திருடுறேன். என்னோட குடும்பம் ரொம்ப வறுமையில இருக்கு, எனக்கு எந்த வேலையும் இல்லை, அதுக்காக தான் நான் திருட ஆரம்பிச்சேன்.
உங்களோட குடும்ப கஷ்டம் எனக்கு புரியுது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்னால முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்காக செய்யறேன். கண்ணன் ஊர் மக்களிடம் வந்து திருடனோட குடும்ப கஷ்டத்தை ஒன்னொன்னா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சான். ஆனா ஊர் மக்கள் அதை புரிஞ்சிக்காம கண்ணனையே தப்பா பேசினாங்க. கண்ணன் உடம்பு சரியில்லாத திருடனோட மனைவியை பத்தியும் பசியோட இருக்க குழந்தைய பத்தியும் மெதுவா எடுத்து சொன்னான். ஊர் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க.
அவர்கள் ரவிக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்தார்கள்.
ரவியின் மனைவிக்கும் மருத்துவ உதவிகளும் கிடைத்தது.
ரவியோட பையன் புது யூனிஃபார்ம் போட்டுட்டு புது பேக் எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா பள்ளிக்கு போக ஆரம்பிச்சான்.
ரவிக்கு வேலை கிடைத்ததும் இனிமே நான் திருட மாட்டேன் என்று ஊர் மக்களிடம் சொல்லி ஒரு நல்ல வேலையை செய்ய ஆரம்பித்தான். இந்த கதையோட நெறி: திருட்டு தவறுதான், ஆனால் கருணையும் உதவியும் மனிதனை மாற்றும். இந்த கதையை ஃபுல்லா கேட்டதுக்கு நன்றி. ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.